உங்கள் இருவருக்கும் ஏற்ற காவலர், இந்த சபைக்கு ஏற்ற அமைச்சர் கரிகாலன்.
அன்பான காவலன் அமைச்சரை பார்க்க வேண்டும்.
என்னடா
வந்து நின்னா பாத்தியா, பொலிப்புக்கு அவுத்து விட்ட சேங்கன மாதிரி வந்து நின்னுங்கிறான் பாரு. அம்மா, தரிசனம் குழந்தைங்க யாருன்னா வச்சிருந்தா எழுப்பி வீட்டுக்கு முடுங்க. யாரோ நம்ம ஊருக்கு யாவல விட்டுட்டு இருக்கிறாங்க. புது வீடு கட்டினா திஷ்டி பொம்மை எங்கேயும் தேடாதீங்க. நல்லா அறுத்து விட்ட பணம் மரம் மாத்தி நின்னுங்கிற பாக்குறாங்க. ஒரு 5 அடி சவுக்கு குச்சி மட்டும் எடுத்தாங்க. முனையில நல்லா கூரா சீவி அவன் சூத்துல ஒரு சொருவு சொருவி நம்ம ஊர் முக்கூட்டுல
என்ன பேசுறாங்க?
உன் பெருமையை சொல்லிங்கிற போய்ப்பால்.
போய்ப்பாளா?
மன்னர் வரும்படி உத்தரவு.
என்ன அவசர அழைப்பு?
மன்னர் வரும்படி உத்தரவு.
சந்திக்கிறேன் இப்பொழுது மன்னரே.
அதுதான் சந்தவாசல்.
உண்மைதான் மன்னர். மன்னா வணங்குகிறேன், வணங்குகிறேன்.
வாழ்க அமைச்சரே, வாழ்க வாழ்க.
ஆமாம், என்னை அழைத்த காரணம் என்னன்னு தெரிந்து கொள்ளலாமா?
பிள்ளைகளை பார்க்க வேண்டும் என்று ஆவா.
உனது பிள்ளைகளையா இப்பொழுது நான் விரைந்து சென்று அழைத்துக் கொண்டு வருகிறேன்.
ஆமா.
இளவரசர் வயிறா, இளவரசி அம்மா வராங்க.
பாசம் என்னும் நூல் வழி வந்து
பாசமலர்
ஆலமரங்கள் அமைவதுதானே அன்பு தேரோட்டம்.
ஆசை என்னும் அழகுற வளர்ந்த அன்பு நீரோட்டம்.
பாசம் என்னும் நூல் வழி பாசமலர் கூட்டம் ஆலமரங்கள் அன்பு தேரோட்டம்.
ஈன்ற தாயை நான் கண்டதில்லை, எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை.
அந்த நாள் நினைவுகள் நாளும் மாறாது.
பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்.
பாத்தீங்களா? 4 முட்டையா?
கோழி குஞ்சு தீனி போடுறேன், கோழி
வீடு என்னும் கோவிலில் வைத்து வெள்ளி தீபங்களே
அர்ச்சனை பண்றேன்.
ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவிலில் வளர்ந்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவிலில் வைத்து வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடும் உங்களை நம்பி நீங்க தானே
பேசுங்க.
நாடு வீடு உங்களை நம்பி நீங்கள் தானே நாட்டின் மன்னர்.
என்ற தாய் நான் கண்டதில்லை, எனது தெய்வம் ஏதும் இல்லை எதையுமே தாங்கிடும் மாறாது.
பாதம் பணிந்தே மலர் பாதம் பணிந்தே.
பல்லாயிரம் வாழ்த்துங்கள் தந்தையே, வாழ்த்துங்கள் அப்பா.
மகன் குமார், மகளே மகேஸ்வரி, நோய் நொடி இல்லாமல் நல்ல முறையில் வாழ வேண்டும் மக்களா. வாழ்க வாழ்க வாழ்க. தான் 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 தான்.
ஐயோ என்னடா இப்ப முடியாது. பின்னாடி போ, நடந்துக்குது போ போ. என்ன ஜனம் வாங்குறாங்க அப்புறமா
ஏய், அவன் என்ன குழந்தை என்ன சொல்றான், நீ என்ன சொல்லிக்கிற நீ?
வாய்ந்த ஆசைப்பட்டு கேட்கறேன். இப்ப முடியாதுடா.
டேய், அட யாருறாமே கற்பூர வாயில போட்டு வாய் வெந்து போச்சுடா.
ஐயோ இதா அழகாகிறா நானு.
ஆறு குழந்தைங்களே தெரியுது பாரு.
ஏய் வணங்க.
ஐயா
அயல் நாட்டிலிருந்து இளவரசரும் இளவரசி அம்மா வந்திருக்கிறார்கள்.
அன்பாடா
ஆகவே அவர்கள் கண்களுக்கு விருந்தளிக்க வேண்டும்.
இதோ கலை நிகழ்ச்சி.
சீக்கிரம் அழைத்து கொண்டு வா.
அம்மா மானூர் சரவணா
ஏய்,
அவனே இவனே கண்ணால மழைக்கிறியா சவ கட்டையா, உன்னால தாண்டி விட்டா வாழ மாட்டையா,
உன்னை தாண்டி விட்டா வர மாட்டையா இருக்குது போறாரு.
அழகடித்தாயா மன்மத புயலா,
உனக்கும் எனக்கும் ஒன்னா சேர்ந்தாலே கண்ணால மாக்கிறியா சபா கட்டையா, உன்னை தாண்டி விட்டா வர மாட்டையா இருக்குது போறாரு.
இருக்கு பொறுக்கும் உன்னால தாண்டி விட்டா வாழ மாட்டையா, இருக்குது போல.
அழகாடி தாயா மன்மதன் நிறைய காட்டுறேன். ஆசையில உன்னை பார்த்த மோகத்தில கேட்க போற ஏத்துக்க.
நடையா நடந்து விரிச்சு போட்டுக்கிட்டு எனக்கு ஸ்டைலு காட்டுறேன். ஏதோ ஒரு ஆசையில உன்னை பார்த்த மோகத்துல எனக்கு போதை ஏத்துறேன்,
மலையாளம் தக்கினி தலையை விரித்து போட்டுக்கினி காட்டுறேன்.
ஏன்
ஏழரை ஆசையில உன்னை பார்த்த முகத்தில எனக்கு போதைய உன்னை போல ஆம்பளைய நாட்டுக்குள்ள பார்த்து உன்னை
எனக்கும் போதை ஏத்துறேன்.
உன்ன பார்த்ததில்ல அந்த
பார்த்து அந்த உன்னை போல ஆம்பளைய நாட்டுக்குள்ள பார்த்து உன்னை பார்த்து அந்த
அம்மால
அழகா அழகா பொண்ணு.
வாங்கடி சித்திக்காலா நம்ம
மாமு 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 மாமு
என்னம்மா என்ன யாருன்னா பூனை காசை தள்ளிட்டாங்களா? பாத்தீங்களா?
யார் அவரு?
எல்லை கல்லு மேல நாய் உக்காந்து
அட பாவியா.
திருப்பி யாரா சொன்னது?
டேய் டேய்
வீட்டுக்கு போற வாமி யார் சொன்னது?
எங்க பராப்பா.
பெரியப்பா அப்படி சொல்லியிருக்க மாட்டார் இந்த பழமொழியை. எல்லை கல்லு ஏற்கனவே நட்டு வச்சிருக்கோம். சும்மா போற நாயை அது மேல ஒண்ணு குந்திட்டு போகும். எங்கெங்க வருவான் புண்ணியவான், நல்லா இருக்கிற இடத்துல அவன் அசிங்கப்படுத்துவான். அதுக்குதான் பெரியவங்க சொல்லுவாங்க, நாய் எள்ளுக்கல்ல மேல போற கச்சா நல்ல இடத்துல ஏடா போறேன்னு. நாய் எள்ளுக்கல்ல மேல ஏறி உக்காருதா
தப்பான பழமொழிங்க. பழசு பழசுதான், புதுசுதான்.
புதுச அப்படியே விடு.
அம்மா அம்மா அமாவாசை சோறு அமைச்சர் அவர்களே,
ஆ டேய்
என்ன என்ன என்ன
ஏங்க அண்ணா மலாட்டான வேப்பாடு
என்ன சொல்லு? யாரேவா?
இதோ நாட்டிய மாதர்கள்.
நாட்டிய மாதர்கள் யாரு?
என்ன ஊர் தெரியுமா? இது சூத்துப்பட்டு.
ஏய் சேத்துப்பட்டி.
சேத்துபாட்.
அது அவங்க அம்மால கொடுக்கணும்.
அட பாவியா.
இவளை வாடிங்க. அவ்வளவு சொல்லிக்கிறேன்.
மேடம்
யாராவா
வாங்க மேடம். மேடம் அவங்க
மேடம்? நாட்டிய மாதர் அவர்கள்
1050 ரூபாய் நேற்று கொடுத்தனுங்க தான் மேடம். இந்த பாப்பா தெரியுமா?
யாரேவா? என்ன
நாட்டிய பார்வதி.
ஆட்டிய பேரொலி.
பத்மினி கிட்ட பரதநாட்டியம் கத்துக்கினாங்க.
ஆமா, எங்க?
அவங்க மாநாட மயிலால கலா மாஸ்டர் இல்லை, அவங்களால டான்ஸ் கலா மாஸ்டருக்கு இவங்க டான்ஸ் கற்றுக் கொடுத்தாங்க.